அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து ஆயத்தில் வந்து நிப்பாட்டுற முறையை தான் நம்ம வந்து கவனிக்க போகிறோம், சரிங்களா? ஒரு ஆயத்தினுடைய எண்டில், ஏன்னா முடிவில் இந்த அடையாளம் இருந்தாலும் சரி, இந்த அடையாளம் இருந்தாலும் சரி, இப்படி ஒற்றை அடையாளங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ரெண்டு அடையாளம் இடக்கூடியதாக இருந்தாலும் சரி, நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இப்போ பாருங்கள், ரப்பில் ஆலமீன் சுக்குன் வச்சு நிப்பாட்டணும். என்ன? பி முஸ்தகினீன், ரப்புல் மக்ரிபைன், அஜீசுன் அகீம், வன்ஹர், ல ஷஹீத். ரெண்டு அடையாளம் இருக்குது, ஒன்று தான் உச்சரித்தோம். இங்கே ரெண்டு அடையாளம் இருக்குது, ஒன்று தான் உச்சரித்தோம். அகீம், குரைஷ். இப்படி ரெண்டு அடையாளம் இட்டு இருந்தாலும் சரி, இப்படி ரெண்டு அடையாளம் இட்டு இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே என்ன செய்யணும்? சுக்குன் இட்டு தான் உச்சரிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ குரானை பாருங்கள், வகப் அப்படின்னு சொல்லணும். உக்கது, ஹசது, ரப்பின் நாஸ், இலஹின் நாஸ் அப்படின்னு இப்படி சுக்குன் வச்சு நிப்பாட்டுற முறையை தான் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு அடையாளங்களாக இருந்தாலும் பரவாயில்லை. புரிஞ்சுட்டிங்களா? இன்ஷால்லா அடுத்தடுத்து தொடர்ச்சியாக பார்ப்போம். சில பேர் கேட்டாங்க, இது என்ன குரானு அப்படிங்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கனெக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படி சொல்லி சொன்னால் பிடிஎஃப் மாதிரி வேணுன்னா சொல்லுங்கள், பிடிஎஃப் மாதிரி எடுத்து உங்களுக்கு வந்து தாரேன் இன்ஷால்லா. ஆனால் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? இருங்க, சொல்கிறேன் வாட்ஸ்அப் நம்பர். இதான் வாட்ஸ்அப் நம்பரு, நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.